வணக்கம், நான் உங்க அண்ணாமலை சின்னாஞ்செட்டி. தமிழ் கடவுள் முருகனை எத்தனை பேருக்கு பிடிக்கும்? இது என்னப்பா கேள்வி? முருகன் அழகனை பிடிக்காதவங்க யாரு தான் இந்த பூமியில இருக்கா? எல்லாருக்கும் ஒரு எண்ணம் என்னன்னா, முருகனோட காலை வந்து நம்ம ஈஸியா பற்றி கொள்ள வேண்டும், ஈஸியா பிடிச்சுக்கணும், விடவே கூடாது. அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, திருப்புகழ் படிக்கிறது தான். திருப்புகழ் யார் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ, திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும். வாய் மட்டும் மணக்காதுங்க, உங்க வாழ்க்கையில முருகன் எங்கேயோ எட்ட முடியாத ஏணியில் கொண்டு உச்சத்தில் வைத்திருப்பான் திருப்புகழை படிச்சீங்கன்னா. அதுதான் உண்மை. சரி, எனக்கு இருக்க இப்போ பிஸி ஷெடியூல்ல வந்து என்னால் திருப்புகள்லாம் படிக்க முடியல அண்ணாமலை அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதுக்கு ஒரு வழி சொல்ல போறேன். என்னன்னா, விருப்போடு திருப்புகழ் படிப்பவர்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அந்த யூடியூப் சேனலை யார் நடத்துறான்னு பார்த்தீங்கன்னா, நமது புதுவயலை சார்ந்த சரவணன் அவர்கள் சென்னையில் வசிக்கிறாங்க. அவங்க தான் நடத்துறாங்க. சரி, மற்ற இணைய வழி தொலைக்காட்சிக்கும் இந்த யூடியூப் சேனலுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, திருப்புகழ் படிக்க முடியாதவங்களுக்கெல்லாம் இவரே பாடி, நமது புதுவயல் சரவணனே பாடி அதை ஒரு அழகான காணொலியா உருவாக்கி அவங்க இணையத்துல வந்து பதிவு செஞ்சுட்டு வராங்க. அதுக்கு கேட்க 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 எவ்வளவு ஒரு மன மகிழ்ச்சியா இருக்கு தெரியுமா? கண்டிப்பா எல்லாரும் அந்த விருப்போடு திருப்புகழ் படிப்பவர் இணைய தொலைக்காட்சிக்கு நீங்க பார்க்கணும், கேட்கணும். அதுல வர காணொலிலாம் பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து வெவ்வேறு ரூபத்துல வந்து அந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி வரதெல்லாம் வந்து பார்க்கவும் நல்லா இருக்கு. அந்த பாடலை கேட்கும் போது இன்னொரு மனம் மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாரும் திருப்புகழை படிங்க. முடியலைன்னா நம்ம விருப்போடு திருப்புகழ் படிப்பவர் இணைய தொலைக்காட்சி மூலமா திருப்புகழை கேளுங்க. வாழ்க்கையில வந்து முருகனை வந்து நம்ம எட்டாத இடத்துல நம்மளை வைத்திருப்பார். நன்றி.